காலையிலேயே சோர்வா இருக்க மாதிரி இருக்கா? ரொம்ப ஸ்ட்ரெஸ் அண்ட் டிப்ரெஷனா ஃபீல் பண்றீங்களா? தொப்பைய குறைக்கணும், ஆனா இயற்கை முறையில அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்காக தான். ஸ்கிப் பண்ணா வீடியோ ஃபுல்லா பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க, இப்போ டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம பாட்டிகளும் பாட்டன்களும் தேடி தேடி சாப்பிட்ட உணவு. சின்ன பட்டன் மாதிரி இருக்கும், ஆனா அதுல இருக்க பயன்கள் ரொம்ப பெரிது. இது வெறும் ஸ்நாக்ஸ் இல்லைங்க, பல சத்துக்களை உள்ளடக்கிய பக்கா பவர் ஹவுஸ். ரொம்ப யோசிக்காதீங்க, நாங்களே சொல்லிடுறோம். அட, நம்ம பொட்டுக்கடலை தாங்க. சில ஊர்ல இத பொரிகடலைன்னு சொல்லுவாங்க. சரி, இத தினமும் ஒரு கைப்பிடி சாப்பிட்டா என்னென்ன நன்மை கிடைக்கும்னு பார்த்துடுவோம் வாங்க. இதோட அளவு சின்னதா இருக்கலாம், ஆனா நம்ம உடம்புக்கு தேவையான புரோட்டீன்ஸ்லாம் நிறைய இருக்கு. சோ ஜிம் போறவங்களுக்கு பெர்ஃபெக்ட் ஸ்நாக்ஸ் இதுதாங்க. இதுல அதிக நார்ச்சத்து இருக்கிறதுனால பசி உணர்வை தூண்டுது. செரிமானத்துல வர பிரச்சனையை சரி செய்யறதோடு மட்டுமில்லாம மலச்சிக்கலை தடுத்து ஆரோக்கியமா வாழ உதவுதுங்க. இந்த பொட்டுக்கடலையில இருக்க குறைந்த கலோரி மற்றும் அதிக ஃபைபர் கெட்ட கொழுப்பை குறைக்கும். சோ இது ஈவினிங் ஸ்நாக்ஸா சாப்பிடும்போது தேவையில்லாத கொழுப்பை நீக்கி உங்களை ஃபிட்டா வச்சுக்க உதவும். மேலும் இதய நோய் அபாயத்திலிருந்து நம்மள ப்ராடக்ட் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலைய வாயில போட்டு மெல்லுங்க. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் எல்லாம் இருந்தே இடமே தெரியாம பறந்து போயிரும். ஏன்னா இதுல இருக்க மெக்னீசியம், விட்டமின் B6 நம்ம பிரைனோட மூட சேஞ்ச் பண்ணி பூஸ்ட் பண்ணும். இதுல இருக்க அயன் உங்க உடம்ப ரொம்ப புத்துணர்வா வச்சுக்கிறதோட இதுல இருக்க கால்சியம், பாஸ்பரஸ் எலும்புகளை வலுவாக்கி மூட்டு வலியில இருந்து நம்மள தள்ளி வைக்குதுங்க. சரி, இப்ப எங்க ஜெனரேஷனுக்கான ஒரு டிப்ஸ் என்னன்னு கேக்குறீங்களா? அவங்களுக்கு என்ன பிரச்சனைங்க இருக்கும்? ஸ்கின் அண்ட் ஹேர் பத்தின கவலை தான். அதுக்கு இந்த பொட்டுக்கடலையை டெய்லி கொஞ்சம் சாப்பிடுங்க. இதுல உள்ள ஜிங்க், விட்டமின் இ சருமத்திற்கு பாதுகாப்பு கவசம் போல செயல்பட்டு சொறி, படை சிரங்குல இருந்து காக்குது. அப்புறம் ஹேர் அடர்த்தியாவும் ஷைனாவும் இருக்க சூப்பரா சப்போர்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம இளநரை பிரச்சனையை கூட தீக்குதுங்க. கர்ப்பிணிகள் இந்த பொட்டுக்கடலையை சாப்பிடுவது குழந்தையோட வளர்ச்சிக்கு உதவுதுங்க. மேலும் குழந்தைக்கு இதை கொடுக்கறதால நல்ல ஊட்டச்சத்தும் கிடைக்கும். அதனாலதான் அவங்க சத்து மாவுல இந்த சின்ன பொட்டுக்கடலை நீங்கா இடம் பிடிச்சிருக்கு. மாதவிடாய் காலத்துல அதிகமா ரத்தப்போக்கு இருந்தா ஒரு கைப்பிடி இதை சாப்பிட்டு ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க, சரியாகிடும். பொட்டுக்கடலையை வெல்லத்துடன் சேர்த்து சாப்பிட்டா பலன் பல மடங்கு அதிகரிக்கும். இவ்வளவு நன்மை இருந்தாலும் இது சில உணவுகளுடன் சேர்த்து சாப்பிடும்போது சில பின்விளைவுகளும் வரும். வாங்க, அதையும் என்னன்னு பார்ப்போம். பொட்டுக்கடலையை தயிரோட சேர்த்து சாப்பிட்டா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வரலாம். சோ இப்படி சாப்பிடாதீங்க. அப்புறம் மீனோட சேர்த்து சாப்பிட்டா செரிமானம் தொடர்பான பல பிரச்சனைகள் வரும். ஜாக்கிரதை! ஆரஞ்சு, எலுமிச்சை இந்த மாதிரி சிட்ரஸ் பழங்களோட சேர்த்தும் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த பழங்களில் இருக்க வைட்டமின் சி மற்றும் சிட்ரிக் அமிலம் அதிக புரதத்துடன் வினைபுரிந்து வயிற்றுல வாயு மற்றும் அமிலத்தன்மையை அதிகப்படுத்தி வயிற்றில் வலி போன்ற பிரச்சனையை ஏற்படுத்தும். சோ பி கேர்ஃபுல் மக்களே.